சாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa. ஒரு தமிழ் மாத பிறப்புக்கும் சபரிமலையில மொதல் 5 நாள் கோயில் நட ஓப்பன் பண்ணுவாங்க. அதன்படி மாசி மாதத்துக்கான நடை திறப்பு இன்று மாலை 5 மணிக்கு ஓப்பன் பண்றாங்க. இதை நம்ம ஆங்கிலத்துக்கு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 17ஆம் தேதி வரை கோயில் நட ஓப்பன் பண்றாங்க. இதற்காக கடந்த 2 நாட்களாகவே சபரிமலையில பல முன்னேற்பாடுகள் செய்தாங்க. அது என்னன்னா பார்த்தீங்கன்னா, கோயிலை சுத்தப்படுத்துறதும், சுற்றி உள்ள குப்பைகளை அகற்றுவதும், பம்பை நதியில வந்து நீர்வரத்து கம்மியா இருந்துச்சு, அந்த நீர்வரத்து அதிகப்படுத்துறதுக்காண்டி வேலையும் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நிறைய பேர் நம்மகிட்ட என்ன கேட்காங்க பார்த்தீங்கன்னா, நிலக்கல்ல இருந்து பம்பைக்கு நம்ம பஸ்லயோ வேன்லயோ போகலாமான்னு கேட்காங்க. ஆனா ஆக்சுவலா அங்க இப்ப என்ன நடக்கு பார்த்தீங்கன்னா, நிலக்கல்ல இருந்து பம்பைக்கு கேரளா அரசு பஸ் மட்டும் தான் அங்க போகுது. மற்றபடி நம்ம தனியார் வாகனமோ இல்லை பேருந்தோ எதுவுமே இப்போதைக்கு அனுமதிக்கப்படலை. அப்படி ஏதாச்சும் அனுமதிக்கப்பட்டு அந்த அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் ஷேர் பண்றேன். இப்போ நீங்க படத்துல பார்க்க பிக்சர் என்னன்னா, நடப்பந்தல்ல பக்தர்கள் காத்திருக்காங்க. இன்னும் நடை ஓப்பன் பண்ணல. நடை ஓப்பன் பண்றதுக்காண்டி ஐயப்பனோட தரிசனத்துக்காக பக்தர்கள் வந்து நடைபந்தல உட்காந்து காத்துட்டு இருக்காங்க. இனி வரும் 5 நாட்கள்ல சபரிமலையில் நடக்கிற அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa.